அபலர்கள் குறை தீர்க்க அவதரித்தேன். ஆதி சிவனாரின் நெற்றிக்கண்ணில் உதித்தேன்.
கேள்வி
அமரர்கள் குறை தீர்க்க அவதரித்தேன்.
அவதரித்தே முருகனா
கமல மலர் மீது குழந்தையாய் அவதரித்தேன்.
குழந்தையை அவதரித்தே. ஆ
கமல மலர் மீது குழந்தையாய் அவதரித்தேன். உமையவள் எடுத்தனக்கே, உமையவள் எடுத்தனக்கே ஒரு முகமாய் திகழ்ந்தேன். ஊர் வேதனை கொண்டு சூரனை வதம் அழகன் ஆறுமுகமானே.
திருப்பரங்குன்றத்திலே தெய்வானையை மணந்தே. ஆ
திருப்பரங்குன்றத்திலே தெய்வானையை மணந்தேன். செய்திட்ட மாதவத்தால் வள்ளியை கரம் பிடித்தேன். நீலமயில் காலமலமந்த நீலகண்டன் முருகனாகினேன். நீலமயில் மீது காலமலமந்த நாயகன் முருகனாகினேன். அமரர்கள் குறை தீர்க்க
அவதரித்தேன் அவதரித்தேன் அவதரித்தேன்.
நாமோ ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலே 6 தீப்பொறிகளாக தாமரை மலர் மீது விழ, அந்த 6 தாமரை மலர் மீதும் 6 குழந்தைகளாக அவதரித்தோம். கார்த்திகை பெண்கள் சொல்லக்கூடிய கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தார்கள். என்னுடைய அன்னை இடத்திலே கொடுக்க, உமையவரிடத்திலே கொடுக்க, என்னுடைய அன்னையானவள் 6 முகத்தையும் ஒரு முகமாக்கி எனக்கு 6 முகல் கந்தல், கடம்பல், வேலவன், சரவணன், குகன் இப்படியெல்லாம் பல நாமதேயங்களை கொண்டு பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவஇந்திரன் தேவர்களை அந்த சிங்கமுகன், தாருகாசுரன், பானுகோபன் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேவர்களை யுத்தம் செய்தார்கள். ஆகையினால் தேவர்களை நீக்கி அசுரர்களை அழித்து, ஆனால் அந்த பொன்னுலக தலைவனும் அசுரர்களை அழித்ததினால் எனக்கோ மனமகிழ்ந்து தெய்வானையை மனமுடித்து வைத்தார்கள். அதன் பிறகு என்னுடைய அண்ணன் விநாயகர் துணை கொண்டு வள்ளியை மனமுடித்தேன். இருந்த போதிலும் மனைவிமார்களை பார்க்க வேண்டும். அன்பு மனைவி, ஆசை மனைவி தெய்வாவை பார்க்க வேண்டும். தெய்வா
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்புகழ் பாடி கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அன்பு பழம் பழமுதிர் சோலையிலே உதிர்ந்த பழம்,
பழமுதிர்ச்சோலையிலே முதிர்ந்த பழம்
பக்தி பசியாரி வருவோர்க்கு ஞானப்படும்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த தோற்றம் உண்டு, சிங்காரமயிலாடும் தோற்றம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோவில்
உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
வணக்கம். தேவி அணியை பெற்றேன், சீரும் சிறப்பு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அனையே சுவாமி பார்க்க வேண்டும். சுவாமி
தெய்வா, உன்னைத்தான் பார்க்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
சுவாமி, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி தெய்வனை வாழ்த்துங்கள் சுவாமி.
தெய்வா, வாழ்க வாழ்க தெய்வா. நீ எப்படிப்பட்டவள்?
ஆ,
தேவதற்கு மகளாக பிறந்து கதிரக்கூடிய யானையால் வளர்க்கப்பட்டவள்.
அப்படியா?
தெய்வ யானையை பெற்று சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வந்தாய்.
ஆஹா, அப்படியா?
தேவருடைய குறையை தீர்த்ததனால் உடைய தந்தை பொன்னுலக தலைவர் தேவேந்திரன் எனக்கு மனமகிழ்ந்து உன்னை பரிசாக கொடுத்தார் அல்லவா?
ஆ,
இருந்தாலும் உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு அளவில்லா சந்தோஷமாக இருக்கின்றது.
எப்படி சுவாமி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
தெய்வா, சித்திரம் என்றிதெல்லாம், சித்திரம் என்றிதெல்லாம் ஆகல் கைத்திறத்தால் வரைந்த தாரிகை உள் அழகை சித்திரம் என்றிடலாம்.
ஆஹா, அப்படியா?
பத்தரை மாற்று தங்கம் தெய்வா.
சுவாமி,
பத்தரை மாற்று தங்கம் ஆ
பத்தரை மாற்றி தங்கும் உன்னை பார்ப்பவர் மனம் அடங்கும், உன்னை பார்ப்பவர் மனம் அடங்கும், பாவை உள் அழகை சித்திரம்
சித்திரம் என்றிடலாம் ஐயல் கைத்தரத்தால் வரைந்த கோரிகை வளரகை சித்திரம் என்றிடலாம்.
அப்படியா?
எத்தலத்திலும் இல்லை இந்த பூங்கொடி போலே.
அப்படியா சுவாமி? சுவாமி
எத்தளத்திலும் இல்லை.
எத்தலத்திலும் இல்லை இந்த பூங்கொடி போலே. வைத்த குறி மாறாமல் பார்க்கின்றாளே கண்ணால்,
பச்சகுறி மாறாது பார்க்கிறாரே கண்ணா. ஆ
வைத்த குறி மாறாது பார்க்கின்றாளே கண்ணால், வானவில்லோ புருவம். தெய்வா, உடைய புருவம் வானவில்லோ புருவம், ஆனல்ல பருவம் சித்திரம் என்றிடலாம்.
சுவாமி, ஐயோ
வந்தாளா வந்தால் அழகெனவே நின்றால் சிலை வடிவே வந்தால், வந்தால் அழகெனவே நின்றால் சிலை வடிவே வந்தால், வண்ணமாது அவளை போல கண்டதில்லை உலகில். சித்திரம் என்னிடலாம் என்னிடலாம் என்னிடலாம்.
தெய்வா, சென்றேன் மக்களுக்கு காட்சி கொடுத்தேன்.
சுவாமி,
இருந்த போதிலும் உன்னை பார்க்க வேண்டும், உன்னோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்துவேன்.
அப்படியா?
இருந்த போதிலும் நான் செல்ல வேண்டும், மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
சென்று ஓய்வெடுத்துக்கொள். இருந்தாலும் அன்பு மனைவி தெய்வாவை பார்த்து விட்டோம். ஆசை மனைவி இருக்கின்றாள் வள்ளி. வள்ளியை பார்க்க வேண்டும். வள்ளி.